வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் சட்டம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணுடைய திருமணத்திற்கு முன்னாடி அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கட்டும் அல்லது அவருடைய திருமணத்துக்கு பிறகு அவர் வாங்கின சொத்தாக இருக்கட்டும், இந்த ரெண்டு சொத்துலேயுமே அவருடைய மனைவி வந்து அந்த சொத்துக்கு வந்து உரிமை கோர முடியுமா கோர முடியாதா, எப்போதெல்லாம் அந்த மனைவிக்கு வந்து அந்த சொத்தில் வந்து பங்கு இருக்கிறது, அந்த சொத்தை பொறுத்தவரை அந்த சொத்தில் வந்து யாரெல்லாம் அங்கே வந்து வாரிசாக வர முடியும், இது தொடர்பான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன Subscribe பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு ஆணுடைய பூர்வீக சொத்தாக இருக்கட்டும் அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கட்டும், இந்த இரண்டு சொத்துக்குமே இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி எப்போது அவருடைய மனைவி வந்து அந்த சொத்தில் வந்து பங்கு கேட்க முடியும், எப்போதெல்லாம் அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியும் என்பதை வந்து ஒரு அடிப்படையாக கொண்டு நமது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தற்போது எடுத்துக்காட்டு மூலியமாக இந்த வீடியோ வந்து நம்ம வந்து இங்கே வந்து பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு திரு ராஜா என்பவர் அவருடைய குடும்ப வறுமையின் காரணமாக அவருடைய பள்ளி படிப்பை வந்து பாதியிலே நிறுத்திவிட்டு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிநாடு சென்று விடுகிறார். வெளிநாட்டை போயிட்டு அவர் சுயமாக சம்பாதித்து சேர்த்து வைத்த அந்த பணத்தில் வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அவருடைய பெயரில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு அசையா சொத்தை வந்து வாங்குறாரு. அந்த சொத்துடைய மதிப்பு வந்து தற்போது வந்து ஒரு கோடி. அதே ராஜா என்பவருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தின்படி பாக்கியலட்சுமி என்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்கிறாரு. பிறகு அந்த இரண்டு தம்பதிகளுக்கும் இரண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. முதல் குழந்தை வந்து ஆண் வாரிசு, இரண்டாவது குழந்தை வந்து பெண் வாரிசு. இந்த இரண்டு குழந்தைகளும் பிறந்த பிறகு ராஜா மீண்டும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு. வெளிநாட்டில் போயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்க்குறாரு. அந்த கம்பெனியில் வந்து ஒரு நல்ல வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ராஜா வந்து மீண்டும் இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவில் வந்து ஒரு சொத்தை வாங்கணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய கனவு. மீண்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மனைவி பாக்கியலட்சுமிக்கு வரதட்சணையாக கொடுக்கப்பட்ட நகை மற்றும் சீர்வரிசை பொருள்களை வந்து அடகு வைத்து அதில் வரக்கூடிய பணத்தில் வந்து ராஜா பேரில் வந்து ஒரு அசையா சொத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து வாங்குறாரு. அந்த சொத்துடைய மதிப்பு வந்து தற்போது ஒரு கோடி. அதாவது ராஜா வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மனைவிக்கு வரதட்சணையாக கொடுக்கப்பட்ட நகை மற்றும் சீர்வரிசை பொருள்களை அடமானம் வைத்து அதன் பேரில் வந்து மனைவி பேரில் சொத்து வாங்காமல் ராஜா பேரில் வந்து ஒரு அசையா சொத்தை வந்து வாங்கியிருக்காரு. அது வாங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்து. ஏற்கனவே ராஜா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் பேரில் வந்து ஒரு அசையா சொத்து இருக்குது. அந்த சொத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வந்து அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்து. ஆனால் தற்போது முழுக்க முழுக்க அவருடைய மனைவியுடைய நகைகளை வைத்து அதன் பேரில் ராஜா பேரில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஒரு சொத்தை வந்து வாங்குறாரு. அதாவது ஏற்கனவே சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கட்டும், தற்போது அவருடைய மனைவியுடைய நகைகளை வைத்து அதன் பேரில் வாங்கின சொத்தாக இருக்கட்டும், இந்த இரண்டு சொத்துக்கும் யார் யாரெல்லாம் வாரிசாக வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜாவுடைய அம்மா உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து முதல் வாரிசாக ராஜாவுடைய அம்மா வர்றாங்க. ரெண்டாவது ராஜாவுடைய மனைவி பாக்கியலட்சுமி வந்து அந்த சொத்துக்கு வந்து இரண்டு சொத்து ரெண்டு சொத்துக்குமே வாரிசாக வர்றாங்க. மூன்றாவது வந்து ராஜாவுக்கு பிறந்த குழந்தைகள், அதாவது முதல் ஆண் குழந்தை, இரண்டாவது பெண் குழந்தை, இந்த நான்கு பேருமே அந்த சொத்துக்கு வந்து வாரிசாக வராங்க. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, அதாவது திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வாங்கின சொத்துக்கு இந்த நாலு பேருமே கண்டிப்பாக வாரிசாக வந்துடுறாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் அவருடைய மனைவியுடைய நகையை வைத்து அதன் பேரில் ஒரு சொத்து வாங்கியிருக்காரு. அந்த சொத்துக்கும் ராஜாவுடைய வாரிசான அம்மா, மனைவி, அவருடைய குழந்தைகள் இவங்க எல்லோருமே அந்த இடத்துக்கு வாரிசாக வர முடியும். இதில் நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க மனைவியுடைய சொ பொருளை அடமானம் வைத்து அதன் பேரில் வாங்கின சொத்துக்கு எப்படி அவருடைய அம்மா வந்து வாரிசாக வர முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இங்கே வந்து மகனுடைய பேரில் தான் அந்த சொத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அதே அந்த மனைவி பேரில் அந்த சொத்தை வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ராஜாவுடைய அம்மா வந்து வாரிசாக வரமாட்டாங்க. இதன்படி தான் இந்த சொத்துக்கு வந்து வாரிசாக இவர்கள் எல்லோருமே வர முடியும். இதில் வந்து ஒரு கோர்ட்டில் போயிட்டு நீ ஒரு மனு கொடுத்து என்னுடைய என்னுடைய நகைகளை அடமானம் வைத்து தான் இந்த பொருளை வாங்கினாங்க, அதில் எப்படி அவங்க வாரிசாக வர முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு கேஸாக ஃபைல் பண்ணி நீங்கள் நகை கொடுத்து வாங்கினதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதன் அடிப்படையில் ராஜாவுடைய அம்மாவுக்கு சொத்து சேருமா சேராதா அப்படிங்கிறத வந்து அந்த நீதிமன்றம் தான் அதுக்கு வந்து பதிலளிக்க முடியும். என்னால் பதிலளிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகன் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை வந்து அவர் இறந்ததுக்கு பிறகு, அதாவது அந்த மகன் இறந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக வாரிசாக அவருடைய அம்மா, அவருடைய குழந்தைகள், அவருடைய மனைவி இவங்க எல்லோருமே வந்துடுவாங்க. ஒருவேளை ராஜா உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து முழுவதையும் அவருடைய மனைவி பேருக்கோ அல்லது அவருடைய குழந்தை பெயர்களுக்கோ கண்டிப்பாக தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வைக்க முடியும். ஒருவேளை அந்த சொத்து முழுவதையும் பிறர் பேரையும், அதாவது இரத்த பந்தம் அல்லாத மற்றவர்கள் பேரிலையும் அவர் வந்து உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ எழுதி வைக்கிறது தான் இந்த இந்து வாரிசு உரிமை சட்டம் வந்து தற்போது சொல்கிறது. அதனால் முழுக்க முழுக்க மனைவியுடைய பொருளை அடமானம் வைத்து வாங்கின சொத்தாக இருந்தாலும் ராஜா உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து அவர் யார் பேருக்கு வேண்டுமானாலும் மாற்றலாம். ஆனால் முழுக்க முழுக்க அந்த சொத்து வந்து மனைவியுடைய பொருளாக இருக்கும் பட்சத்தில் அது நீதிமன்றத்தில் வந்து என்னுடைய பணத்தை அடிப்படையாக கொண்டு தான் அந்த சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை வந்து நீங்கள் கோர்ட்டில் வந்து நிரூபிச்சிங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் அந்த சொத்து முழுவதும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் ஒரு கணவருடைய சொத்தை வந்து வாரிசு அடிப்படையில் நம்மளால் வந்து பிரித்து கொள்ள முடியும். நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.